தோழர் ஜவஹர் அவர்களுடைய 3ஆம் ஆண்டு நினைவு நாளில் தலைமை தாங்கி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய பேராசிரியர் அம்மா சரஸ்வதி அவர்களே, எனக்கு முன்னால் நினைவுரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய தோழர் மீதா பாண்டியன் அவர்களே, எனக்கு பின்னால் இங்கே உரையாற்ற காத்திருக்கின்ற அவர்களுடைய உரையை நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் சுபவீ அவர்களே, அண்ணன் ஊடகவியலாளர் நக்கீரன் கோபால் அவர்களே, மரியாதைக்குரிய தோழர் GR அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கின்ற உறவுகளே, தோழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 3ஆம் ஆண்டில் இன்றைக்கு நாம் கூடியிருக்கின்றோம். தோழர் ஜவஹர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பினுடைய செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் ஜவஹர் அவர்களுடைய எழுத்தாகட்டும் பேச்சாகட்டும் ஒரு மானுட விடுதலையை நோக்கி தான் அவருடைய எல்லாமே பயணம் இருக்கும். இன்றைக்கு இந்த நினைவு நாள் என்று தலைவர் அவர்களிடம் சொன்னபோது அவர் இன்றைக்கு துபாயில் இருக்கிறார். எங்கே நடத்துகிறீங்கன்னு கேட்டார். இந்த மாதிரி ஒரு அரங்கத்தில் நடத்துகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. பெரிய இடத்துல நடத்தியிருக்கலாமே, முதல்ல சொல்லியிருந்தாங்க கூட நம்ம அதுக்கேற்றது மாதிரியான இடத்த நம்ம வந்து பிடிச்சிருந்துருக்கலாம். நம்ம விடுதலை சிறுத்தைகள் அலுவலகமே தொடர்ச்சியாக அங்கே நடத்துவதற்கு நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதில் வந்து நம்ம ஒரு 500 600 பேருக்கு மேலே வெளியிலே உட்காரலாம். அப்படியான ஒரு அரங்கம் தான், 600 பேர் உட்காரலாம். அந்த மாதிரியான ஒரு பெரிய அரங்கம். எங்களுடைய நிகழ்ச்சி எல்லாமே அங்கே தான் நடக்கும். அதனால் தோழருடைய நினைவு நாள் அடுத்த முறை வந்து எல்லோரும் சேர்ந்து நடத்தலாம், விடுதலை சிறுத்தைகள் நடத்தலை, அந்த இடத்த வந்து நம்ம தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த செய்தியை நான் வந்து சொல்ல விரும்புகின்றேன். பொதுவாக தோழர் அவர்கள் எப்பொழுதுமே வந்து உரிமையாக எதையுமே பேசக்கூடியவர், விமர்சனமும் கூட சரியாக வைக்கக்கூடியவர். கம்யூனிஸ்ட் இயக்கம் நேற்று இன்று நாளை அந்த நூல் கூட நக்கீரனில் தொடர்ச்சியாக தொடர் வந்தது. இன்றைக்கு கம்யூனிஸ்டுகளை விமர்சனம் செய்பவர்கள் இருக்கிறார்கள். கம்யூனிஸ்டுகளை வந்து தலித்துகளுக்கு எதிராக அல்லது தலித்துகளை வந்து பெரியாரியவாதிகளுக்கு எதிராக, பெரியாரியவாதிகள் வந்து தலித்துகளுக்கு எதுவும் செய்யலை அப்படிங்கிற அது ஒரு RSS agenda. அதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். யார் ஒருவர் வந்து பெரியாரியத்துக்கு எதிராக திசை திருப்புறாங்க அல்ல மார்க்சியத்துக்கு எதிராக திருப்புறாங்கன்னா இந்த மூன்று இயக்கங்களும் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது. தனித்தனியாக பிரித்து விட்டோம்னா அது வந்து இயல்பாக வந்து சனாதனவாதிகளுக்கு அது வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும். அதனால் ரொம்ப பெருமையாக வந்து அதை வந்து முன்னெடுக்கிறாங்க. ஆனால் இப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் நம்முடைய தோழர் ஜவஹர் அவர்கள் எல்லோரையும் இணைத்து அவர்களோடு இணைந்து செயல்படக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆளுமையாக தொடர்ச்சியாக இருந்தார். இப்போ விடுதலை சிறுத்தைகள் மீது கூட அவர் வந்து தலைவர்களிடமே நேரடியாக எங்கே எழுதுனதில்லை, தலைவர் அவர்களிடமே நேரடியாக வந்து சொல்லியிருக்கிறாரு, விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அப்படி எதுவும் விமர்சனம் இல்லாமல் இல்லை. அவர்கிட்ட எல்லா இயக்கங்கள் மீது எல்லாமே விமர்சனம். அந்த நூலில் கூட நேற்று இன்று நாளை கம்யூனிசம், அந்த நூலில் கூட கம்யூனிசம் வந்து எப்படி செழுமைப்படுத்த வேண்டும், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், கம்யூனிசம்ல கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் அது எப்படி வந்து இந்த மக்களுக்கு வலிமைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற அந்த நேர்மறையோடு அவர் அந்த இதை அணுகியிருப்பார். எதிர்மறையாக வந்து கம்யூனிஸ்ட் இயக்கத்தை அணுகினதில்லை. அதே போல தான் விடுதலை சிறுத்தைகளையும் அல்லது தலித் இயக்கங்களையும் அப்படித்தான் வந்து பார்த்தார். அமைப்பாய் திரள்வோம் நூல் வந்து நம்முடைய தோழர் மீதா பாண்டியன் அவர்கள் சொன்னபோது கூட அந்த நூல் வந்து வெளியில வருவதற்கு முழு காரணமும் தோழர் ஜவஹர் அவர்கள் தான். நாங்கள் இல்லை, நாங்கள் தான் தொகுத்தோம். ஒவ்வொரு முறையும் வந்து தலைவர் அவர்களுக்கு அந்த கட்டுரையை எழுதி முடித்த உடனே நேராக வந்து அடுத்த கட்டுரையினுடைய விமர்சனம் வந்து எழுத்தாளர் ஜவஹர் அவர்களிடமிருந்து என்ன வந்தது என்று தான் கேட்பார். அவர்கிட்ட நீங்கள் அனுப்புனையா, அனுப்பிட்டியா, அவர் என்ன சொன்னார், ஏதாவது திருத்தம் இருக்கா? மொத்தம் 58 கட்டுரைகள், 58 கட்டுரைகளையும் படித்து அது குறித்து விவாதித்து அல்லது அது குறித்து வந்து விமர்சனம் செய்து அந்த கட்டுரையினுடைய சில திருத்தங்களையும் முன்வைத்து இன்றைக்கு அந்த புத்தகம் வந்து நக்கீரன் பதிப்பகத்துக்கும், அந்த நக்கீரன் பதிப்பகம் நம்முடைய அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்கள் அந்த நூலை வெளியிடுவதற்கு முழு காரணமும் தோழர் ஜவஹர் அவர்கள் தான், வேற யாருமே இல்லை. அன்னைக்கு இந்த புத்தகம் வந்திருக்குன்னா, இன்னைக்கு எல்லோருடைய கைகளும் அந்த நூல் வந்திருக்கு அப்படின்னா அவர் நம்முடைய ஜவஹர் அவர்கள் தான். அதே போல வந்து விடுதலை சிறுத்தைகள் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் வந்து விருதுகள் வழங்கும் விழா நாங்கள் நடத்துகிறோம். அதில் வந்து புரட்சியாளர் ambedkar பேரில், தந்தை பெரியார் பேரில், அயோத்திதாச பண்டிதர் பேரில், காயிதே மில்லத் பேரில், பெருந்தலைவர் காமராஜர் பேரில், செம்மொழி ஞாயிறு பேரில் மொத்தம் வந்து 6 விருதுகளை நாங்கள் தொடர்ச்சியாக வழங்கிட்டு இருந்தோம். 2007லேருந்து நாங்கள் வழங்கிட்டு இருந்தோம். அப்படி வழங்கிட்டு இருக்கும் பொழுது தலைவர் அவர்கள்ட்ட நேரடியாக அவர் வந்து சொன்னார், நீங்கள் மார்க்ஸ் பேரில் வந்து விருது வழங்கவே இல்லை, மார்க்ஸை நீங்கள் வந்து புறக்கணிக்கிறீங்க, தந்தை பெரியாரையும் புரட்சியாளர் ambedkar ஐயும் நீங்கள் முன்மொழிகிறது போல அல்லது அதை முன்னெடுக்கிறது போல மார்க்ஸ் பேரை வந்து அவருடைய பேரில் நீங்கள் விருது தரல அல்லது மார்க்ஸை நீங்கள் புறக்கணிக்கிறீங்க, நேரடியாகவே வந்து விமர்சனம் வைத்தவர் நம்முடைய தோழர் ஜவஹர் அவர்கள். அவர் தொடர்ச்சியாக வந்து 7 விருது 6 விருதுக்கு மேலே எப்படி தர்றது அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருந்தது. அவர் அந்த கேன்சரில் இறந்துட்டார். கேன்சரு உலகத்திலே வந்து தனக்கு கேன்சர் இருக்குது அப்படிங்கிறத மகிழ்ச்சியோடு சொன்னவர் அல்லது இறப்பை வந்து முன்கூட்டியே அதை தேதியை அறிவித்து சொன்னவர் இவராக இருக்க முடியும். அந்த நேரத்தில் கூட அவர் சொன்னார், நீங்கள் மார்க்ஸ் விருது நீங்கள் வழங்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் இறந்ததுக்கு பிறகு முதல் விருது தலைவர் அவர்கள் வந்து ஜவஹர் அவர்களுக்கு தான் கொடுத்தாங்க முதல் விருதே. அவர் இறந்த உடனே அதை வச்சாங்க. அதுக்கடுத்து இரண்டாவது விருது வந்து நம்முடைய கே பாலகிருஷ்ணன் தோழருக்கு கொடுத்தாங்க. இப்போ மூன்றாவது விருது வந்து முத்தரசன் தோழருக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த மூன்றாவது விருது இன்றைக்கு மூன்றாவது நினைவு நாளில், மூன்றாம் ஆண்டு நினைவு நாளில் நம்ம இருக்கிறோம். இன்றைக்கு வந்து இந்த நினைவு நாளில் அவரை நாம் கொண்டாடுவது என்பது, அந்த நினைவை போற்றுவது என்பது சனாதனத்துக்கு எதிராக, சங் பரிவார கும்பலுக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக செயல்படுவது ஒன்றுதான் அவர் நினைவை போற்றுவதாகும். அப்படித்தான் நான் நினைக்கிறோம். ஏன்னா அவருடைய கருத்து அத்தனையும், எழுத்து அத்தனையும், பேச்சு அத்தனையும் சனாதனத்துக்கு எதிராக, மதவாதத்துக்கு எதிராக அவருடைய அரசியல் தொடர்ச்சியாக இருந்தது. இன்றைக்கு சாவர்கருடைய பிறந்த நாள், நம்முடைய தோழருடைய நினைவு நாள், நேர் எதிரான கருத்து கொண்ட ஒரு நாளாக நம்ம இருக்கிறோம். இன்றைக்கி அவர் வந்து சனாதனத்தை உள்வாங்கி கொண்டு அல்லது சனாதனத்தை வந்து முன்னிறுத்துகின்ற, மதவாதத்தை முன்னிறுத்துகின்ற சாவர்கருடைய இதை வந்து இன்றைக்கி வந்து ஒரு கொண்டாடுறாங்க. அவர் வந்து காந்தி படுகொலையில் சம்மந்தப்பட்டவர் தான். ஆனால் அவர் சட்ட ரீதியாக நீதிமன்றத்தில் விடுதலையானாலும் அதில் சூத்திரதாரி அவர் தான். அன்றைக்கி பாஜக வந்து அல்லது ஆளுநர் கூட அவர் வந்து கொண்டாடுற ஒரு நிலைமை இருந்தது. நாம் இந்த மக்கள் தலைவரை, இந்த எழுத்தாளரை, இந்த ஒரு மகத்தான நம்முடைய ஆளுமையை நம்ம வந்து கொண்டாட வேண்டிய தேவை இருக்குது. மக்களிடத்திலே நாம் கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. இன்றைக்கு இருக்கின்ற சவால் என்பது பாஜகவினுடைய அந்த RSSனுடைய செயல் திட்டங்களை, மக்களுக்கு எதிரான சமூக விரோத திட்டங்களை நாம் வந்து முறியடிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கு இருக்கின்ற ஆயுதங்கள் தான் பெரியாரியம், அம்பேத்கரியம், மார்க்சியம். இந்த மூன்று தான் இன்றைக்கு மக்களுக்கான கேடயங்களாக இருக்கின்றன. மூன்றும் ஒன்றோடு ஒன்றாக கலக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மார்க்சியத்தை விமர்சிக்கும் பொழுது பெரியாரியவாதிகள் அமைதியாக இருப்பது, அல்லது பெரியாரியத்தை விமர்சிக்கும் போது அம்பேத்கரியவாதிகள் அமைதியாக இருப்பது என்பது சங் பரிவார கும்பலுக்கு அது சாதகமாக முடியும். ஆகவே எந்த கோட்பாட்டையும் அல்லது எந்த தலைவரையும் நாம் விமர்சனம் செய்யும் பொழுது எல்லோரும் ஒன்றிணைந்து நாம் எதிர்த்தாக்குதலை நடத்துவதுதான் இந்த நினைவு நாளில் நாம் முன்னெடுக்கக்கூடிய ஒரு உறுதியாக நான் கருதுகின்றேன். இன்றைக்கி அதை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா எழுத்தாளர் ஜவஹர் அவர்களுடைய அந்த நினைவை முன்வைப்பது என்பது, இந்த மானுட விடுதலைக்காக நாம் முன்வைப்பது என்பது, இந்த மூன்று தத்துவங்களை நாம் மக்களிடையே அடுத்தடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்குது. பல அஜெண்டாக்களை வந்து இன்னைக்கு செலுத்துகிறாங்க. தமிழ் தேசியம் பேரில் கூட இன்னைக்கு போலி தமிழ் தேசியவாதிகள் உள்ள ஊடுருவி மதவாதத்தை முன்னெடுக்கக்கூடிய தமிழ் இந்து அப்படிங்கிற அரசியலை அடையாளத்தை முன்வைத்து அவர்கள் இந்து மயப்படுத்துவதற்கான வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு அந்த ஜெயலலிதா அம்மையார் கூட இன்னைக்கு வந்து அப்படித்தான் வந்து பாஜகவினர் அவர் அடிப்படை இந்துவாதியாக இருக்கலாம், ஆனால் அவங்களுடைய வாக்குகளை அல்லது அவர்களுடைய ஃபாலோவர்ஸை வந்து இந்த பக்கம் திசை திருப்பதற்கான வேலையை செய்கிற. அது இன்னைக்கு எழுத்தாளர் ஜவஹர் அவர்கள் இருந்தால் அதை அம்பலப்படுத்தி ஒரு கட்டுரை நக்கீரனில் இன்னைக்கு வந்திருக்கும். அந்த மாதிரியான ஒரு நெருக்கடியான ஒரு சூழலில் நம்ம இருக்கும் பொழுது எழுத்தாளர் ஜவஹர் அவர்களுடைய இந்த நினைவு நாளில் நாம் அத்தனை பேரும் உறுதிமொழி எடுப்பது, சனாதனத்தை வீழ்த்துவது, சங் பரிவார கும்பலை வீழ்த்துவது, நாம் மானுடத்தை உயர்த்துவது, அதற்கான அரசியலை நாம் முன்னெடுப்போம் என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.